Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளர் தொல் திருமாவளவன் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காரை, கொளக்காநத்தம், கொளத்தூர், சில்லக்குடி, கூடலூர், அள்ளிநகரம், ஆதனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது அவருக்கு வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியில் பேசிய தொல் திருமாவளவன் திமுக தலைமையிலான கூட்டணி கொள்கை அடிப்படையிலான கூட்டணி என்று தெரிவித்தார். மேலும் மோடியை விரட்டியடித்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும் என்றும் தொல் திருமாவளவன் கூறினார்.
தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடும் எனக்கு பானை சின்னத்திலே வாக்களிக்க கேட்டு உங்கள் வாசலுக்கு வந்திருக்கிறேன், உங்கள் வீதிக்கு வந்திருக்கிறேன். வழக்கம் போல ஆதரவு தந்து இந்த தேர்தலில் பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக் கொள்கிறேன். திருமாவளவன் எம்பியாக வேண்டும் என்பது அல்ல முக்கியம். இளம் தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமராக வேண்டும். அதற்கு அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்கள் இல்லாத இந்த காலச்சூழலில் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமை ஏற்று உருவாக்கியிருக்கிற கூட்டணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அவருடைய தலைமையில் தலைவர் கலைஞர் இல்லாத நிலையில் சந்திக்கிற முதல் பொது தேர்தல், உருவாக்கியிருக்கிற முதல் கூட்டணி. அது மட்டுமில்லாமல் அவர் ஒரு சூளுரையை ஏற்றிருக்கிறார், சபதம் செய்திருக்கிறார். நரேந்திர மோடியின் நாசகார ஆட்சியை அப்புறப்படுத்திவிட்டு இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் நாற்காலியில் அமர வைக்க வேண்டும் என்பதுதான் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற சூளுரை. ஆகவே அண்ணன் அவர்களின் இந்த முயற்சி வெற்றி பெற, அவருடைய சூளுரை நிறைவேற, அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு நீங்கள் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நரேந்திர மோடி கடந்த 5 ஆண்டு காலத்தில் எத்தகைய ஆட்சி நிர்வாகத்தை வழங்கினார் என்று நாம் அனைவரும் நன்கு அறிவோம். பாரதிய ஜனதா கட்சி ஏதோ இந்து மக்களுக்கு, இந்து சமூகத்திற்கு ஒரு பாதுகாப்பு அரண் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். தயவு கூர்ந்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நரேந்திர மோடி அவர்கள் 500 ரூபாய் நோட்டு செல்லாது, 1000 ரூபாய் நோட்டு செல்லாது என்று அறிவித்தாரே, அந்த 500 ரூபாய் நோட்டும் 1000 ரூபாய் நோட்டும் முஸ்லிம்கள் வைத்திருக்கிற நோட்டு மட்டும்தான் செல்லாது என்று அறிவித்தாரா? இந்துக்கள் வைத்திருக்கிற நோட்டெல்லாம் செல்லும் என்று சொன்னாரா?
எண்ணி பார்க்க வேண்டும். 500 1000 செல்லாது என்று அறிவித்ததால் பெரும்பான்மையான இந்துக்கள் பாதிக்கப்பட்டார்களா இல்லையா? அதே போல GST வரி விதிப்பால் இந்து சமூகத்தை சார்ந்த வணிகர்கள் பாதிக்கப்படவில்லையா? இந்து சமூகத்தை சார்ந்த சில்லறை வணிகம் பாதிக்கப்படவில்லையா? தயவுகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். சொல்லப்போனால் நரேந்திர மோடி அவர்களின் இந்த நடவடிக்கைகளால் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற பெரும்பான்மை இந்துக்கள் தான் பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அவர்கள் ஏதோ இந்துக்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதைப் போலவும், அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான இந்த கூட்டணி தான் இந்துக்களுக்கு எதிராக இருப்பதைப் போலவும் ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். வணிகர்களாக இருக்கிற இந்துக்கள், விவசாயிகளாக இருக்கிற இந்துக்கள், தொழிலாளர்களாக இருக்கிற இந்துக்கள், ஏன் தொழில் முதலீடு செய்யக்கூடிய தொழில் அதிபர்களாக இருக்கிற இந்துக்கள் நரேந்திர மோடியின் கடந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்துக்களாக இருக்கிற மக்களுக்கும் இந்துக்கள் அல்லாத மக்களுக்கும் இடையிலே மோதலை உண்டு பண்ணி அதன் மூலம் ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவது என்பதை தவிர பாரதிய ஜனதாவுக்கு வேறு எந்த நோக்கமும் கிடையாது, இந்துக்களை காப்பாற்றுவதற்கு, இந்துக்களை பாதுகாப்பதற்கு. எனவே இந்துக்களின் முதல் எதிரி நரேந்திர மோடி.